ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று மத்தியாஷ்டமி நாளை அவிதவா நவமி இந்த பித்ருபக்ஷ தினங்களில் ஸ்வதா பற்றி அறிந்து கொள்பவர்கள் மற்றும் ஸ்ரீ பிரம்ம வாய்ந்த பித்ரு பிரீத்தி ஸ்தோத்திரமான ஸ்வதா ஸ்தோத்ரமும் சொல்பவர்களும் கேட்பவர்களும் எல்லா புண்ணிய தீர்த்தங்களையும் ஸ்நானம் செய்த பலனும் வேத பாராயணம் கேட்ட பலனும் நூறு சிராத்தம் செய்த பலனும் மற்றும் வாஜ்பாயத்தின் பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க அனைத்து பூஜைகளுக்கும் யாகங்களுக்கும் தட்சிணாதேவி மிக அவசியம் தட்சிணாதேவி இல்லாவிட்டால் கர்மாக்கள் அனைத்துமே வீணாகிவிடும் என்பதை நினைவில் வைப்பது அவசியம் பித்ருக்கள் என்பது நமக்கும் நம் முன்னோர்களுக்கும் முன் வாழ்ந்த முன்னோர்கள் நம் முன்னோர்களால் நமது உடல் உருவானது பித்ருக்கள் கடவுளுக்கு சமமானவர்கள் அவர்களுக்குரிய தர்ப்பணம் திதி சிராத்தம் போன்றவைகளை முறையாக கொடுத்து ஆசி பெறுவது மிக முக்கியம் அதனால் நமது சந்ததி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திடும் அவர்களுக்கு நாம் திதி சரிவர கொடுக்காமல் இருந்தால் அவர்களது ஆன்ம சாந்தி அடையாத போது பித்ருதோஷம் ஏற்படுகிறது பித்ருதோஷம் நம் வாழ்க்கையில் கடுமையான பல அறியப்படாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி நமது வாழ்க்கையே பெரிதும் பாதிக்கின்றன பித்ருதோஷத்தாலேயே திருமணம்

என்று சொல்லி தெய்வங்களுக்கு பிரசாதத்தை ஆகுதியை அளிப்போம் முன்னோர்களுக்கு கொடுக்கும் போது அது சொல்லப்படும் இப்போ நாம விரிவா தெரிந்து கொள்ளலாம் பிரம்மா தேவால சிருஷ்டி பண்ணார் அவளுக்கு ரொம்ப பசிக்கிறது பிரம்மா போனா ரொம்ப பசிக்கிறது ஏதானு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றா பிரம்மா பெருமாளை பிரார்த்தனை பண்றார் பெருமாள் யக்ஞிய ரூபத்துல அவதாரம் எடுக்கிறார் அதான் யக்ஞோவை விஷ்ணுகு அப்படின்னு சொல்றா யக்ஞம்ன்றது பெருமாளேதான் விஷ்ணுவேதான் இந்த யக்ஞத்தோட பிரயோஜனம் என்ன அப்படின்னா யஜ்நில கொடுக்கக்கூடிய ஆகுதிகள் எந்தெந்த திரவியங்களை சமர்ப்பணம் பண்றோமோ அதெல்லாம் தேவத்தை ஆகாரமா போய் சேரும் இதுதான் ஆனா ஆச்சு அப்படின்னா பெருமாள் பிரகடனமானதுக்கு அப்புறம் அந்த ஆகுதிகள் தேவர்கள்ட்ட போய் சேரவே இல்லை என்ன பார்த்தோம்னா மூல பிரகிரு அம்பாளை ஸ்மரணம் பண்றார் அம்பாள் ஸ்வாக தேவிய அந்த நேரத்துல தோன்றினாள் பிரம்மா அம்பாள் சொன்னார் நீங்க தான் அக்னியில வெளியில இருக்கக்கூடிய இந்த எரிக்கிற சக்தி எப்படி பிராமி சக்தி சரஸ்வதி தேவியோட சக்தி இல்லாம பிரம்மாவால சிருஷ்டி பண்ண முடியாதோ எப்படி மகாலட்சுமி அன்னையின் சக்தி இல்லாம பெருமாளுக்கு பரிபாலனம் பண்ண முடியாதோ எப்படி பார்வதி தேவியோட சக்தி இல்லாம ருத்ரருக்கு சம்ஹாரம் பண்ண முடியாதோ அந்த மாதிரியே உங்களுடைய தாகக்க சக்தி இல்லாம

மனசுல தாங்கி நிறுத்தி இருக்கார் விநாயகருக்கு ஆதி பூஜித்துவம் கிடைக்கிறது ரிஷிகள் முனிகள் இவளுக்கு சன்மானம் மரியாதை எல்லாமே கிடைக்கிறது இது எல்லாமே அந்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவோட அருள்னாலதான் அதனால நான் அவர்லயே ஆகலான்னு தான் கிளம்பி போயிட்டு இருக்கேன் அப்படி சொல்லிட்டு ஸ்வாகாதேவி தேவி சொல்லி கிளம்பி போயிடுறா அப்படி நிறைய வருஷம் ஒத்த கிருஷ்ணரோட தர்சனமும் கிடைச்சது பார்த்த உடனே தன்னுடைய ஆசையை தெரிவிச்சா ஸ்வாகா தேவி எனக்கு ஆகணும் அப்படின்னு சொல்றா கிருஷ்ணர்கிட்ட கிருஷ்ணர் சொல்றார் இப்போதைக்கு நீ அக்னியோட தர்ம பத்னியா இருக்கணும் அதுதான் தர்மம் வராக கல்பம் வரும் நக்னஜித்ன்ற ராஜாவோட புத்திரியா நீ பிறப்பாய் நக்னஜித் பிறந்ததுனால நாக்ன ஜித்தின்னு உன்னுடைய பேர் இருக்கும் அந்த சமயத்துல அது உன்னுடைய ஒரு அம்சாவதாரம் அப்போ என்னுடைய நீ திருப்பி போய் அக்னி தேவருக்கு தர்ம பத்னியா திருப்பி அனுப்புறார் அக்னி தேவரும் பாணிகிரகம் பண்ணிட்டார் அவளுக்கு மூணு குழந்தைகள் தான் எந்தெந்த மந்திரங்கள் கடைசியிலையும் ஆகுதி பண்றோம் அந்தந்த திரவியங்கள்லாம் தேவர்களுக்கு வந்து சேர ஆரம்பித்தது மந்திரத்தோட அர்த்தம் தெரிந்தாலும் தெரிய இருந்தாலும் சொல்லி அந்த மந்திரத்தினால ஆகுதி கொடுத்தா நிச்சயமா அது தேவர்கள்ட்ட போய் சேரும் மந்திரங்களுக்கு வீரியத்தை கொடுக்கறது இந்த ஹோமத்தோட ஆரம்பத்துல இந்த ஸ்வாகா தேவி ஸ்மரணம் பண்ணினா அந்த யக்ஞத்துக்கு பலன் இன்னும் பல மடங்கு ஜாஸ்தி ஆகும் சுவாக தேவியோட பதினாறு நாமங்கள் ரொம்ப சிரேஷ்டமானது நம்ம வேத வேற ஒரு பதிவுல தெரிந்துக்கலாம் எப்பப்ப ஹோமம் பண்றோமோ எப்பப்ப யஜ்யங்கள் பண்றோமோ அந்த சமயத்துல இந்த தேவிய

யஜ்யங்கள் பண்ணா சிராதங்கள் பண்ணா ஆனா இந்த ஆகாரங்கள் பித்ருக்களை போய் சேரல அவள் என்ன பண்றா கிட்ட போய் பிரார்த்தனை பண்றா அப்போ பிரம்மா ஆயிரம் சந்திரனோட பிரபையுள்ள ஸ்வதா தேவிய உருவாக்குறார் அந்த தேவிக்கு மகாலட்சுமிய போல எல்லா லட்சணங்களும் இருந்தது புத்தி வித்யை குணங்கள்னு சர்வ லட்சணமும் பொருந்து இருந்தது அந்த தேவிக்கு பிரம்மா இந்த தேவியை பித்ருக்களோட பத்னியா நிச்சயம் பண்றார் அந்த நாள்ல இருந்து ஸ்வதான்னு சொல்லி எந்தெந்த ஆகுதிகள் கொடுக்கப்படுறதோ எந்த திரவியங்கள்லாம் கொடுக்கப்படுறதோ அந்த எல்லாமே இந்த தேவி கையில வாங்கி பித்ருக்க கொண்டு போய் சேர்க்க ஆரம்பித்தாள் ஸ்வதா தேவி சமம் முக்தி கிடைக்கிறதே இந்த ஸ்வதா வம்ச விருத்திக்கு ஆசிர்வாதம் ரொம்பவே முக்கியம் அதனால அதனாலு சொல்லி யாரெல்லாம் பித்ருக்களுக்கு சமர்ப்பணம் பண்றாளோ அவ வம்சத்துல நல்ல வதுக்கள் நல்ல சந்ததிகள்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த தேவிகளோட மகிமையை கேட்டால் வேத பாராயணம் கேட்ட பலன் எல்லா புண்ணிய தீர்த்தங்களையும் ஸ்நானம் செய்த பலன் அஸ்வமேத யாகம் செய்த பலன் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம் எவ்வளவு பலன்களும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அடுத்தது பித்ருதோஷம் நீக்கக்கூடிய ஸ்ரீ பிரம்ம வைவர்த்த புராணத்துல பிரகிருதி காண்டத்துல நாரத நாராயண சம்வாதமாக அமைந்துள்ள மிக மிக சக்தி வாய்ந்த பித்ரு பிரீத்தி ஸ்தோத்திரம் பித்ரு பக்ஷத்திலையும் அமாவாசை தினங்களையும் இந்த சொல்ல இது அவர்களுக்கு அண்ணன் அன்னதானம் தர்ப்பணம் யாகம் செய்த பலன்களை தருமாம் புண்ணிய நதியில் நீராடிய பலனையும் பெற முடியும் ஒருவர் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபட்டு வாஜ்பாயத்தின் பலனை பெறுகிறான் நூறு சிராத கர்மாக்கள் செய்த புண்ணியத்தை பெறுகிறார்கள் திருமண தடை நீங்கும் அன்பான அடக்கமான பெண்ணை அடையலாம் வம்ச விருத்தி உண்டாகும் எல்லா நற்பண்புகளையும் பெற்ற மகனை பெறுவார்கள் மேலும் இதை சொல்வதால் ஒருவர் வேதம் படித்த பலனையும் பெறுகிறான் அப்படின்னு இந்த ஸ்தோத்ர மகிமையா சொல்லப்பட்டிருக்கு தோஷம் உள்ளவர்கள் என்று அல்லது ஓம் என்று சொல்வதாலேயே பித்ருக்கள் பிரீத்தி அடைவார்கள் பித்ரு தோஷம் நீங்க செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க நம்ம இப்போ ஸ்வதா ஸ்தோத்ரம் பார்க்கலாம் ஸ்வதா ஸ்ரீ கணேஷாய நமக பிரம்மோவாச்ச स्वदोच्चारणमात्रेण तीर्थस्नायी भवेन्नरक मुच्यते सर्वपापेभ्यो वाजपेयफलं लभेत् स्वदा स्वदा स्वदेत्येवं यदि वारत्रयं स्मरेत् श्राद्धस्य फलमाप्नोति कालतर्पणयोस्तथा श्राद्धकाले स्वधा स्तोत्रं यशृणोति समाहितः लभेत् श्राद्धशतानां च पुण्यमेव न संशयः स्वदा स्वदा स्वदेत्येवं त्रिसन्ध्यं यः पटे नरः प्रियां विनीतां स लभेत् साध्वीं पुत्रं गुणान्वितं पितॄणां प्राणतुल्यात्वं द्विजजीवनरूपिणी श्राद्धादिष्टातृदेवी च श्राद्धादीनां फलप्रदा बहिर्मन्मणसो गच्छ पितॄणां तुष्टिहेतवे सम्प्रीतये द्विजातीनां गृहीणां वृद्धिहेतवे नित्या नित्यस्वरूपासि गुणरूपासि सुव्रते आविर्भावस्तिरो भावसृष्टौ च प्रलये तव ॐ स्वस्ति च नमः स्वाहा स्वदा त्वं दक्षिणा तथा निरूपिताश्चतुर्वेदे षट्प्रशस्ताश्च कर्मिणां पुरासि त्वं गोपी गोलोके राधिकासकी धृतो रसि स्वदात्मानं कृतं तेन स्वदा स्मृता ध्वस्ता त्वं विश्वमागता कृष्णाश्लिष्टा तया दृष्टा पुरा वृन्दावने वने कृष्णालिङ्गनपुण्येन भूता मे मानसी सुता अतृप्तसुरते तेन चतुर्णां स्वामिनां प्रिया स्वाहा सा सुन्दरी गोपी पुरा सीद्रादिकासखी रतौ स्वयं कृष्णमागतेन स्वाहा प्रकीर्तिता कृष्णेन सार्धं सुचिरं वसन्ति रासमण्डले प्रमत्ता सुरते श्लिष्टा दृष्टा साराधया पुरा तस्या शापेन साध्वस्ता गोलोकाद्विश्वमागता कृष्णालिङ्गनपुण्येन समभूध्वग्निकामिनी पवित्ररूपा परमा देवाद्यैर्वन्दिता नृभिः यन्नामोच्चारणेनैव नरो मुच्चेतपातकात् याशुशीलाभिधा गोपी पुरा उवास दक्षिणे क्रोडे कृष्णस्य च महात्मनः प्रध्वस्ता सा च तच्चापाद्गोलोकाद्विश्वमागता कृष्णालिङ्गनपुण्येन सा बभूव च दक्षिणा सा प्रेयसी दक्षा प्रशस्ता सर्वकर्मसु उवास दक्षिणे भर्तुर्दक्षिणा तेन कीर्तिता गोप्यो बभूवस्तिस्रो वै ब्रह्मा ब्रह्मा स्वदा स्वाहा च दक्षिणा कर्मिणां कर्म पूर्णार्थं पुरा चैवेश्वरे च य इत्येवमुक्त्वा स ब्रह्म ब्रह्मलोके च संसदि तस्थौ च सखसा सद्य स्वदा साविर्बभूवः तदा पितृभ्यः प्रददो तामेव कमलाननाम् तां सम्प्राप्य ययुस्ते च पितरश्च प्रकर्षिताः स्वदा स्तोत्रमिदं पुण्यं यशृणोति समाहितः तस्मात् तत्सर्वतीर्थेषु वेदपाठफलं लभेत् इति श्रीब्रह्मवैवर्ते महापुराणे द्वितीये प्रकृतिखण्डे नारदनारायणसंवादे श्रीस्वदास्तोत्रं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः ஹரி ஓம் கூகுள்ல தேடுற போது இதனுடைய தமிழ் வடிவமும் பார்த்தேன் அதையும் சில பேர் தமிழில் கேட்கறதுனால இதை தமிழையும் சொல்றேன் பெற்றிருந்தாள் நூறு சந்திரர்களின் ஒளியை பெற்றிருந்தாள் மனோரம்ய உருவம் பருவம் சிறந்திருந்தாள் வித்தையில் நற்குணங்களில் இருந்தால் பிரகிருதி தேவியின் ஓரம்சமாக புன்னகை முகம் தூய்மை கற்புடன் வெண் சண்பக மலரின் நிறம் கொண்டிருந்தாள் ரத்ன ஆபரணங்கள் பூண்டிருந்தாள் தேவி பக்தருக்கு வரம் தரும் சக்தி பெற்றிருந்தாள் விளங்கினாள் ஸ்வதா என்ற பெயருடன் விளங்கினாள் லக்ஷ்மியின் லக்ஷணத்துடன் தாமரையில் பதிந்திருந்தன அழகிய பாதங்கள் தாமரைகள் மிளிர்ந்தன முகத்திலும் விழிகளிலும் பத்தினியானாள் தேவி பித்ருக்களுக்கு உத்தம மந்திரம் உருவானது ஸ்வதா பெயரில் உபதேசித்தார் அந்தணர்களுக்கு அந்தரங்கமாக உபயோகித்தனர் அந்தனர் ஸ்வதா மந்திரத்தை ஸ்வாகா மந்திரம் உணவளிக்கும் தேவர்களுக்கு ஸ்வதா மந்திரம் உணவளிக்கும் பித்ருக்களுக்கு தட்சிணை தேவை எல்லா கர்மங்களுக்கும் இல்லாத பூஜையும் யாகமும் வீண் போற்றினர் அனைவரும் ஸ்வதா தேவியை போற்றினர் அவள் மூலம் பித்ருக்களையும் இதுதான் அந்த தமிழ் மந்திரம் இந்த பித்ருபக்ஷத்தில் தவறாமல் இந்த ஸ்வதா ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து முன்னோர்களின் ஆசியை பெறுவோம் சந்தோஷமாக வாழ்வோம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்